பற்களுக்கும் நம்முடைய வயிறு அதாவது இரைப்பைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. இப்போ அதிகமாக இனிப்பு சாப்பிட்றோம், அப்போ என்ன ஆகும் அப்படின்னா பல்லு கெட்டு போயிடும்னு சொல்லுவாங்க. ஏன் பல்லு கெட்டு போகுதுன்னா, இனிப்பு அப்படிங்கிற சுவை வயிற்றுக்குள்ளே போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்முடைய இரைப்பையானது பாதிக்கப்படுது. அது எந்த ஒரு சுவையானாலும் சரி, அது புளிப்பாக இருந்தாலும் சரி, காரமாக இருந்தாலும் சரி, உப்பு சுவையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சுவையானாலும் அது வாயிலே ஜீரணிக்கப்பட வேண்டும். எப்போ அந்த சுவை வயிற்றுக்குள் போகுதோ அப்போ என்ன ஆகும்னா அது நோயாக மாறுது. இப்போ இனிப்பு சுவை உள்ளே போகும்போது என்னென்னா நம்ம நிலம் மூலகமான வயிறும் மண்ணீரலும் என்னென்னா பாதிக்கப்படுது. இதன் காரணமாக பற்களில் பாதிப்பு தெரியுது. எனவே பற்களுக்கும் நம்முடைய இரைப்பைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதே போல் நில மூலத்தினுடைய நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். அதாவது நம்முடைய வயிறு மண்ணீரலுடைய நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். எப்போ பற்களில் மஞ்சள் நிறம் படியுதோ அப்போ என்ன ஆச்சுன்னா நம்ம சுவையை முழுங்கிட்டோம்னு அர்த்தம். எப்போ பற்களில் மஞ்சள் நிறம் படிய ஆரம்பிக்குதோ என்ன ஆகும் அப்படின்னா நாள் பட நாள் பட என்ன ஆகும்னா பற்கள் வந்துட்டு பலகீனப்பட பலகீனப்பட ஆரம்பிக்கும். அதுபோல் பற்களில் பச்சை நிறம் தெரியும். அதே போல் வந்து பற்களில் வந்து கருப்பு நிறம் தெரியும். இப்போ எந்த நிறம் தெரிஞ்சாலும் நம்முடைய இரைப்பையில் அந்த அந்த சுவை, இப்போ கருப்பு சுவை தெரியுதுன்னா அது வந்துட்டு நீர் மூலகத்துடைய நிறம் கருப்பு, அதனுடைய சுவை வந்து உப்புச்சுவை. அதே போல் நம்முடைய பச்சை நிறம் தென்படுதுன்னா புளிப்புச்சுவை, அது வந்து நம்முடைய மரம் மூலகம். இது மாதிரி நம்முடைய ஒவ்வொரு மூலகங்களில் உறுப்புகள் பாதிக்கப்படும் போது நம்ம பற்களில் தெரிய தெரியுது. அதாவது எந்த ஒரு சுவையை நம்ம வந்துட்டு உள்ளே சாப்பிட்றோமோ, அதாவது எந்த ஒரு சுவையாக இருந்தாலும் வாயிலே ஜீரணிக்கப்படணும். இப்போ நம்ம கையில் எடுத்து சாப்பிட்றோம், சாப்பிடும்போது அது நம்ம முன்ன நாக்கில் நம்மளோட முதல் ரகையில் எவ்வளோ உணவு வருதோ அவ்வளோ உணவு வச்சு சாப்பிடணும்னா கண்டிப்பாக ஜீரணிக்கப்படும். அதே சமயம் அந்த உணவு வந்து ஜீரணிக்கப்படாமல் வயிற்றுக்குள்ளே போகுது, இரைப்பைக்குள்ளே போகுது அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்னா நமக்கு அது சம்மந்தப்பட்ட தொந்தரவு ஏற்படுது. ஒரு மனிதர் வந்து சாக்லேட் சாப்பிட்றாரு அப்படின்னா ஏன் சாக்லேட் சாப்பிட்டா தொந்தரவு வருது அப்படின்னா, சாக்லேட் அப்படிங்கிறது உயர்தரமான சுவை, அதாவது இருக்கிறதுலே வந்துட்டு மிகைப்படுத்தப்பட்ட சுவைன்னு சொல்லலாம். ஸ்நாக்ஸு நம்ம தின்பண்டங்களை சாப்பிட்ற மாதிரி, அதாவது உயர்தரமான சுவை. உயர்தரமான சுவையை சாப்பிட நம்ம நம்மளால் வாயினால் ஜீரணிக்க முடியாது. ஒரு சாக்லேட் வாயில் வைக்கிறோம், நம்ம நேரம் ரொம்ப நேரம் வாயில் வைக்கவே முடியாது. இதே ஒரு ஜிலேபி வாயில் வைக்கணும், அது உயர்தரமான சுவை, அதாவது மிதமிஞ்சிய சுவை. அந்த மாதிரி இருக்கும்போது என்னென்னா வாயில் வைக்கும்போது என்ன ஆகும்னா நம்மளால் அந்த சுவையை வந்துட்டு ஜீரணிக்க முடியாது, அப்படியே முழுங்கிடுவோம். அப்போ என்னென்னா சாக்லேட் சாப்பிட்றதுனால தான் நமக்கு வந்து பல்லு கெட்டு போகுது. அதே சமயம் சாக்லேட் சாப்பிட்றதுனால அப்படிங்கிறத விட அந்த சாக்லேட்டோட சுவை நம்ம உள்ளே முழுங்கிடும். அது உயர்தரமான சுவையாக இருப்பதன் காரணமாக, அதாவது ஒரு அளவுக்கு மீறி தாண்டிடுச்சு. அதாவது செயற்கையான சுவை, இயற்கையான சுவைன்னு சொல்லுவோம். இயற்கையான சுவை அப்படின்னு நம்ம என்ன பண்ணாலும் எதுவும் பண்ணாது. செயற்கையான சுவையூட்டிகள், அதாவது ஒரு மிதமிஞ்சிக்கு மேலே என்ன ஆகும்னா ரொம்ப அதிகமான சுவையாக இருக்கும். அப்போ அந்த சுவையை நம்ம முழுங்கும்போது நமக்கு பிரச்சனை ஏற்படுத்துது. ஒரு உணவு சாப்பிட்றோம், இதே உணவு எவ்வளோ தான் சுவையாக இருந்தாலுமே என்ன ஆகும்னா நம்ம அவ்வளோ சீக்கிரம் முழுங்க மாட்டோம், வாயால் வச்சு ருசிச்சு தான் சாப்பிடுவோம். இதே அந்த உணவுப் பொருளில் கெமிக்கல் அதிகமாக கலந்துருச்சு, செயற்கை சுவையூட்டிகள் சு சுவையூட்டிகள் செய்யப்பட்டுருச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா இயற்கை இல்லாத முறையில் இருக்கும்போது அது நமக்கு சிரமத்தை ஏற்படுத்தும். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா பற்களுக்கும் இரைப்பைக்கும் தொடர்பு இருக்குது. எப்போ நம்ம வந்துட்டு சுவையுள்ள பொருட்களை வந்துட்டு முழுங்கிடுறோமோ, அந்த சுவையை வந்துட்டு முழுங்கிடுறோமோ, இப்போ என்ன ஆகும்னா நமக்கு பற்கள் பாதிக்கப்படுது. இப்போ போக போக என்ன ஆகும் அப்படின்னா நம்ம பற்களில் வந்துட்டு என்னென்னா பற்கள் சொத்தையாக ஆரம்பிக்கும். பற்கள் சொத்தையாக ஆரம்பிக்கும் நம்மளுடைய இரைப்பையில் சொத்தையாக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது நம்ம இரைப்பையில் வந்துட்டு அது சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை ஆகுது. அதனுடைய வெளிப்பாடு நம்ம பற்களில் தெரியுது. அதே போல் நம்ம பற்களில் பார்த்தீங்கன்னா கழிவுகள் வரும். உமிழ்நீர் வழியாக கழிவுகள் வந்து என்ன ஆகும்னா நம்ம பற்களில் வந்து படியும். பிரச்சனை என்னன்னா நம்ம சாப்பிட்ட உணவுப் பொருள் சரியாக ஜீரணிக்கப்படாதன் காரணமாக அது அது உமிழ்நீர் வழியாக வந்து சுரந்து நம்ம வாயில் வந்துட்டு படுது, நம்ம பற்களில் வந்துட்டு கரையாக ஆகுது. அதே போல் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு உமிழ்நீர் அதிகமாக சுரக்கும். ஏன் உமிழ்நீர் அதிகமாக சுரக்கும்? எப்போ நம்ம சுவையை முழுங்கிட்டோமோ அப்போ அந்த வாயால் அந்த உணவு சுவைக்கப்படாதன் காரணமாக அந்த உமிழ்நீர் அதிகமாக வாயில் சுரந்துகிட்டே இருக்கும். இப்போ வாயில் அதிகமாக சுரக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த உமிழ்நீர் சுரக்க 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 என்ன ஆகும்னா வாயில் முழுங்கி நம்ம இரைப்பைக்குள்ள அந்த உமிழ்நீர் சுரந்து நம்ம உள்ள தள்ளும். ஏன்னா நம்ம சாப்பிடும்போது வேகமாக முழுங்கிட்டோம் இல்லை சாப்பிட்டோம், இப்போ உமிழ்நீர் கலக்கப்படலை. இப்போ உமிழ்நீர் சுரந்து என்ன பண்ணுது அப்படின்னா அதுக்கு நமக்கு ஜீரண ஜீரணத்திற்காக அந்த உமிழ்நீர் சுரந்து அதில் போய் சேருது. பொதுவாக என்ன ஆகும்னா சுவை வயிற்றுக்குள்ளே இரைப்பைக்குள்ளே போகும்போது என்ன ஆகும்னா இந்த ஜீரண நீர் வந்துட்டு என்ன ஆகும்னா ஃபுல்லாகவே வேஸ்ட் ஆகும். ஏன் அப்படின்னா அந்த ஜீரண நீர் ஃபுல்லாக உறிஞ்சிரும். ஏன் அந்த அந்த உணவுப் பொருள் அதிகமாக வயிற்றுலேயே தேங்கப்படுது. தேங்க தேங்கப்படும் போது என்ன ஆகும்னா அந்த உணவு அப்படிங்கிறது உணவாக இல்லாமல் அது கழிவாக மாறிடுது. எப்போ ஒரு உணவு வந்துட்டு ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரத்துக்குள்ளே ஜீரணமாக என்ன ஆகும்னு சொன்னால் நம்ம சிறுகுடலுக்குள்ளே போயிடணும். அப்படி போகலை அப்படின்னா அந்த உணவு நம்ம வயிற்றுக்கு பாரமாக ஏற்படும் பொழுது அது என்ன பண்ணும் அப்படின்னா நம்முடைய அந்த ஜீரணத்தன்மை வந்து ஃபுல்லாக கெடுத்து என்ன பண்ணுன்னா அந்த ஜீரண நீர் வந்து வேஸ்ட்டாக போயிடும். இப்போ என்ன பண்ணோம்னா ஜீரண நீர் பத்தாமல் போயிடும். அப்போ தான் நம்ம அதிகமாக தண்ணி குடிப்போம். அதனால் அது என்ன பண்ணும் அப்படின்னா வந்துட்டு உமிழ்நீர் அதிகமாக வாயில் சுரந்து சுரந்து போயிட்டே இருக்கும். அப்போ ஏதாவது குடிக்கலாம்னு தோணும், ஏதாவது சூடாக குடிக்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் தோணும். இப்போ என்னென்னா வயிற்றுக்கும் பற்களுக்கும் சம்மந்தம் இருக்குது. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா நம்ம வந்துட்டு முறையான முறையில் ருசித்து சாப்பிட்டோம் அப்படின்னா என்னன்னா முழுமையான ஜீரணிக்கப்படும். அப்படி நம்ம முழுமையாக ருசிக்கப்படாமல் சாப்பிட்டோம் அப்படின்னா பற்களும் பாதிக்கப்படும், நம்முடைய இரைப்பையும் பாதிக்கப்படும். எப்போ நம்ம ருசி உள்ளுக்குள்ளே போகுதோ நம்ம இரைப்பை பாதிக்கப்பட்ட உடனே பற்களும் பாதிக்கப்படுது. ஏன் பற்களுக்கும் இரைப்பையும் சம்மந்தம் இருக்குன்னா நம்ம அக்குபஞ்சரின் அடிப்படையில் நம்முடைய பல்லீறுகளை பராமரிப்பது, மென்மையான தசைகளை பராமரிக்கிறது அப்படின்னா நிலம் உலகம் தான். பற்கள் விளைவது நம்முடைய ஈறுகள் இருந்தான். எனவே நம்முடைய பற்களுக்கும் நம்முடைய இரைப்பைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. நன்றி.